சொந்தங்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வழக்கம் போல் நம்ம வீட்டில் பொங்கல் வழிபாடு எளிமையான முறையில் சிறப்பாக நடந்தது. தீபம் கூட குளிரில் அதுக்குள்ளே பொங்க பானையெல்லாம் காலியாக இருக்கேம்மா, பாதிக்கு பாதி காலி ஆயிடுச்சே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு அதிசயம் நடந்ததுங்க. அதாவது இன்றைக்கி காலையில், அதாவது பொங்கல் இன்றைக்கி காலையில் நினச்சேன், கிராமத்துலலாம் இந்த பொங்கல் ஆகட்டும் எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலும் எல்லாருமாக சேர்ந்து அக்கம் பக்கத்தினரோட பகிர்ந்து அந்த உணவு சாப்பிட்றது, வழிபாடுகள் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறாங்க. நாமளே கும்பிட்றோம், நாமளே சாப்பிட்றோம், யாருக்குமே கொடுக்குற மாதிரியே நமக்கு அமைய மாட்டேங்குதே அப்படின்னு நினச்சேன். தீபாராதனை பண்ணக்கூடிய அந்த நேரத்தில் ஒருத்தர் எங்கேருந்து தான் வந்தாருன்னு தெரியல, திடீர்னு வந்தார். அம்மா பசிக்குது, சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்டார். எனக்கு உண்மையிலேயே நெகிழ்ந்து போன ஒரு தருணம் அது. ஏன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. ஆனால் நான் மனசை நினச்சேன், அது உடனே நடந்தது. அப்படின்னும்போது கடவுள் இருக்கார், நாம் பேசக்கூடிய நினைக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் கவனிச்சிட்ருக்காரு அப்படின்னு உணர்ந்த ஒரு தருணம்ங்க.